Hey, welcome you all. So Madras High Courtல இருந்து Office Assistant Recruitment, Senior Bailif, Junior Bailif, Examiner, Reader, Driver, Cleanliness Worker, Watchman, Night Watchman cum Masalchi, Watchman cum Masalchi, Masalchi. So இது எல்லாத்துக்கும் உண்டான ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ போன இயர் எப்படி ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணி எக்ஸாம்ஸ்லாம் வச்சாங்களோ அதே மாதிரி இந்த தடவையுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு சண்டே தான் மார்னிங்கே வந்து எல்லாத்துக்குமே தூங்கி எந்திரிச்சோன்னு ஒரு ஹாப்பி நியூஸாக தான் இருக்கும். காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆச்சு. லைக் இப்போ இதில் எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சென்னை எடுத்துக்கிட்டோம்னா சென்னையில் டிரைவருக்கு 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. காபிஸ்ட் அட்டண்டர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு 115 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. And then cleanliness worker, gardeners அந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கு 52 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Examiner, junior bailiff, process writer, xerox ஆப்ரேட்டருக்கு 14 vacancy கொடுத்துருக்காங்க. அதுவே இப்போ மதுரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரையில வந்து Examiner, Senior Bailif, Junior Bailifக்கு 9 vacancy கொடுத்துருக்காங்க. கிளீன்லினஸ் ஒர்க்கர், வாட்ச்மேன் அந்த போஸ்டிங்ஸ்க்குலாம் 23 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒரு வேகன்சி டிரைவருக்கு கொடுத்துருக்காங்க. காபிஸ்ட் அட்டண்டருக்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு 40 வேகன்சிஸ் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே எக்கச்சக்கமான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு இப்போ அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்றதுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. MHCயோட அஃபீஷியல் ரெக்ரூட்மெண்ட் பேஜை நீங்க ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்க ரெஜிஸ்டர் your செல்ஃப்னு காட்டுது இல்லையா? ஸோ இப்போ நம்ம போர்ட்டல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாலே போர்ட்டல் ஓப்பன் பண்ணோடனே ஃப்ரண்ட்லேயே வந்து டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கிட்டு வந்து please click here login and அப்ளைன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதன் மூலியமா அப்ளை பண்ணிக்கலாம். இல்ல புதுசா ஃப்ரெஷரா இருக்கீங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கு முன்னாடி லைக் இப்போ ஒரு சில டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்துடலாம். குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10th pass பண்ணிருந்தீங்கனாலே போதும். 10th pass பண்ணிருந்தீங்க அப்படின்னாலே நீங்க எல்லா போஸ்டிங்க்குமே எலிஜிபிள். ஸோ இதுக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அப்ளை பண்றதுக்கு லாஸ்ட் டேட் வந்து நெக்ஸ்ட் மந்த் 27 வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. மே மந்த் 27 வரைக்கும் வந்து இருக்கு. ஸோ பேங்க்ல ஃபீஸ் பே பண்றதுக்கு 29 வரைக்குமே வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா லைக் சர்வர் ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா 2 டேஸ் வந்து டைமிங் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா இதற்குண்டான age limit. So age limit பார்க்கறதுக்கு முன்னாடி சேலரி டீடைல்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ சேலரி டீடைல்ஸ் லெவல் 1ல வந்து 15,700ல இருந்து 58,100 வரைக்கும் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு இருக்கும். ஸோ இது போல ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே வந்து வேரியேஷன் ஆகும். அண்ட் then இப்போ ஏஜ் லிமிட்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஷெடியூல்டு கேஸ்ட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 37 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ், ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி எம்பிசி, பிசி கேட்டகரிக்கெலாம் வந்து 34 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிசர்வ்டு கேட்டகரி அதாவது பார்த்தீங்கன்னா SC, STA, SC, SCA, ST, MBC, BC, DC, so அந்த மாதிரியான கேட்டகரிக்கு 32 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதற்குண்டான எக்ஸாம்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக 3 இதாக வந்து பிரிச்சிருப்பாங்க. 3 இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா OMR சீட்ல வந்து நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வைவா, ஒரு வைவா வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்கில் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. ஓவராலா 3 இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன். பார்ட் ஏல வந்து ஜென்ரல் தமிழ் கொடுத்துருப்பாங்க, பார்ட் பில ஜென்ரல் நாலேஜ் கொடுத்துருப்பாங்க. டோட்டலா 50 மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் இருக்கும். ஜென்ரல் நாலேஜ் வந்து 50 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓவராலா 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். 100 மார்க்ஸுக்கு இருக்கும். மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் இதுல வந்து ஜென்ரல் தமிழுக்கு வந்து 20யும், பார்ட் பி ஜென்ரல் நாலேஜ்க்கு 20யும், டியூரேஷன் வந்து பாத்தீங்கன்னா 2 ஹவர்ஸும் வந்து டைம் கொடுக்குறாங்க. ஸோ ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. லைக் பாஸ் மார்க்கை விட நீங்கள் வந்து கட் ஆஃப் எந்த அளவு எடுக்கிறீங்க அப்படின்றது பேஸில் தான் இருக்குது, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றதுல. இதை வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ்க்கு இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்கில் டெஸ்ட், ஸ்கில் டெஸ்ட்டோட ஃபுல் டீடைல் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸ்கில் டெஸ்ட் 70 மார்க்குக்கு இருக்கும். வைவா வாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 மார்க்குக்கு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையுமே 100 மார்க்காக வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. 100 100 200 கன்சிடர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இப்போ அப்ளை பண்றது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்ளை பண்ற பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே ஒவ்வொரு மாவட்டத்தையுமே வந்து பாருங்க, ஆல் டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே இருக்கு. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றது இங்கே டேப் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக ஓப்பன் ஆயிரும். இங்கே நம்மளுடைய இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணணும், மொபைல் நம்பர், நேம் இனிஷியலோட, அதுக்கப்புறமா Aadhaar card number, password, retype password, captcha. So நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் அப்ளை பண்ணுறது தான் பெட்டர். ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இல்லைன்னா நீங்கள் செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கேன்சல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த மிஸ்டேக் ஆயிருக்கு, ஸோ உங்களை செலக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேன்சல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ப்ரீவியஸ் டைம் இந்த இது நிறையவே வந்து நடந்திருந்தது இந்த ஒரு ப்ராப்ளம். அதனால இந்த டைம் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, அப்ளை பண்ணுறது கரெக்டாக ஒவ்வொன்றுமே பார்த்து அப்ளை பண்ணுங்க. நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம கிட்டே நீங்க கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்பிளேல தெரியக்கூடிய 8220838302 இந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க mhc அப்ளைன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போட்டுட்டீங்கன்னா அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அப்ளை பண்றதுக்கு எவ்வளோ ஃபீஸ் சார்ஜ் பண்றோம் அப்படின்ற கம்ப்ளீட் டீடைல்ஸுமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்க அப்ளை பண்றதுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய ஃபீஸை நீங்க சென்ட் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் சென்ட் பண்ணிடுவோம், எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாம. ஸோ மிஸ்டேக்கோட அப்ளை பண்ணிடாதீங்க. திரும்பவும் நம்ம இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடியது அதுதான். போன டைம் நிறைய இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்க நிறைய பேர். ஸோ அதனால எந்த ஒரு அப்ளை மிஸ்டேக் இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லயுமே நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கு 20% டிஸ்கவுண்டோடயுமே அப்ளை பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம கிட்ட அப்ளை பண்றீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட்டுமே இருக்கு.
அண்ட் then இப்போ நீங்கள் Madras High Court இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ், இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இப்போ நியூ சிலபஸ் பேஸில் ரெடி பண்ணாதான் உங்களுக்கு எப்படி எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் மாடல் கொஸ்டின்ஸும் இருக்கு, ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே அவைலபிளாக இருக்கு. இது எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 450 வரும். நீங்கள் 450 பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இப்போ இன்னைக்கு லான்ச்சிங் ஆஃபரா, ஸோ இன்னைக்கு ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஆஃபரா 450க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்றோம். தேவைப்படுறவங்க அதே வாட்ஸ்அப் சேம் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை mhc study மெட்டீரியல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டீங்க அப்படின்னா அதற்குண்டான டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ரெக்ரூட்மெண்ட் ரிலீஸ் ஆன அப்டேட்டை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரியப்படுத்த அவங்களையுமே அப்ளை பண்ண சொல்லுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக டீட்டெயில்டாக வீடியோ பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்கமிங் வீடியோஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங் this video. Bye.